திருச்செந்தூர் முருகர் கோயிலை சேர்ந்த யானை தேவயானியால் மிதிப்பட்டு யானை பாகன் உதயகுமார் மற்றும் அவருடைய உறவினர் சிசுபாலன் ஆகிய ரெண்டு பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. இது கோயிலே நடந்திருக்குது. தேவயானி யானை இது வந்து ஒரு பெண் யானை. இந்த யானை வந்து அசாம் மாநிலத்தில் பிறந்த யானை. அங்கே ஆறு வயது வரலும் அசாம் மாநிலத்தில் இருந்த யானை. இதோட அசாம் மாநிலத்து ஓனர் பார்த்தீங்கன்னா லீலா போரா அப்படின்றவர். இந்த யானையோட உண்மையான பெயர் வந்து பிரிரோனா அப்படின்றது இந்த யானையோட உண்மையான பெயர். இதை வந்து சமயபுரத்தை சேர்ந்த சுகுமாரன்றவர் வந்து அசாம் மாநிலத்திலிருந்து ஆறு வயதாக இருக்கும்போது வாங்கி இங்கே தமிழ்நாட்டுக்கு எடுத்துன்னு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறில் முருகர் கோயிலில் அறக்கட்டளை குழுவுக்கு தலைவராக இருந்த தேவதாச சுந்தரம் அப்படின்றவர் வந்து இந்த யானையை ரெண்டாயிரத்தி ஆறில் விலைக்கு வாங்கி இந்த யானையை வந்து கோயிலுக்கு வழங்கியிருக்கிறார். அப்படி தான் இந்த யானை வந்து கோயிலுக்கு வந்திருக்குது. இந்த யானை வந்து அமைதியான யானை தான் சொல்கிறாங்க. இந்த யானையை பராமரிக்கிறதுக்கு அமர்த்தப்பட்ட யானை பாகன் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த உதயகுமார்ன்றவர். அவரும் இந்த யானையும் ரொம்ப இணக்கமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி கூட உதயகுமார் அவர் வந்து அந்த யானைக்கு வந்து தண்ணி காட்டியிருக்காரு, தண்ணி குடிச்சிருக்குது. அதுக்கப்புறம் பழம் கொடுக்கறதுக்கான நேரம் வரும்போது இந்த டைமில் என்ன ஆயிருக்குதுன்னா, உதயகுமார் அவருடைய சொந்தக்காரர், அவர் வந்து முன்னாள் இராணுவ வீரர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து ஓய்வு பெற்ற முன்னாள் இராணுவ வீரர்னு சொல்கிறாங்க. அவர் வந்து உதயகுமாரை பார்க்கறதுக்கோசரம் கோயிலுக்கு வந்திருக்கிறாரு. அந்த சூழ்நிலை பழம் கொடுக்குற நேரம் அந்த யானைக்கு வந்து கூண்டு அமைச்சிருக்கிறாங்க. பழம் கொடுக்குற நேரம்ன்ட்டு இவர் வந்து உதயகுமார் பழம் கொடுத்து ரெடி பண்ணிருக்கும் போது அவரோட உறவினர் சிசுபாலன்றவர் வந்து உள்ளே வந்து அந்த யானை கூட செல்ஃபோன் வச்சு செல்ஃபி எடுக்கிறதுன்னு ரொம்ப நேரமாக எடுத்து இருந்திருக்கிறார். இந்த சூழ்நிலை வந்து ஏற்கனவே உதயகுமார் அவர் வந்து சக யாங்கன பாகங்கிட்ட வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு. ஒரு வாட்டி வந்து தேவயானி யானை வந்து சிசுபாலன் அவரை வந்து தள்ளி விட்டுருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த சூழ்நிலை அது முன்னாடி ஒரு நடந்த சம்பவம் போல இருக்குது. அந்த சூழ்நிலை இவர் சிசுபாலன் அவர் வந்து இந்த சம்பவம் நடக்கிற அன்னைக்கு வந்து உள்ளே வந்து யானைக்கு பக்கத்தில் செல்லை வச்சுட்டு இவர் வந்து ரொம்ப நேரமாக செல்ஃபி எடுத்து இருந்திருக்காரு. அந்த சூழ்நிலை இவர் வந்து யானையை சிசுபாலன் வந்து தட்டியிருக்கிறார். அப்படி அந்த தட்டினது வந்து படாத இடத்துல பட்டுச்சோ இல்லை சுருக்குச்சோ இல்லை வந்து அந்த சிசுபாலன் அவருக்கு வந்து ஏற்கனவே யானைக்கு வந்து ஒரு வெறுப்பு இருந்துச்சோ என்ன தெரில, யானைக்கு வந்து டக்குன்னு வந்து அது ஆக்ரோஷம் ஆயிடுச்சு, எமோஷன் ஆகி சிசுபாலனை தாக்க ஆரம்பிச்சிச்சு, தூக்கி போட்டு போட்டிருக்கு. இந்த தாக்கிறத பார்த்த உடனே பழம் ஊட்டுறதுக்கு ரெடி பண்ணியிருந்த உதயகுமார் அவர் வந்து உறவினர் தாக்க போகிறத பார்த்துட்டு அவர் காப்பாற்றுறதுக்கு யானையை அதட்டுன்னு யானையை கட்டுப்படுத்துறதுக்கு அவர் முயற்சி பண்ணியிருக்கிறாரு. அந்த ஆக்ரோஷமான செகண்டில் அடுத்த செகண்டே உதயகுமாரையும் அடித்து அது மெரிச்சிட்ருக்கு. இதே மாதிரி ரெண்டு பேரும் தாக்கப்பட்டு கீழே விழுந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் யானை வந்து பார்த்துருக்குது, பாகன் வந்து அடிபட்டு கீழே விழுந்திருக்கிறத. அது வந்து அடிப்பட்ட பாகனை பார்த்து இது தும்பிக்கையில் குனிஞ்சி தடவி கண்ணீர் விட்டதாக சொல்கிறாங்க பார்த்தவங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்கிற மிச்ச பாகன் வந்து வந்து அந்த யானையை கட்டுப்படுத்துறதுக்கு கிட்ட வரும்போது அந்த யானை வந்து மிச்ச பாகன் யாரும் உள்ளே வரும்போது அவங்கள யாரையும் தாக்க காணோம். அது உடனே அமைதி ஆகிட்டுருக்கு.
யாரையும் தாக்காமல் அமைதியாக தான் இருந்திருக்குது. அதுக்கப்புறம் இவங்க அவங்க ரெண்டு பேரையும் படுகாயம் அடைஞ்ச அந்த ரெண்டு பேரையும் மீட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துருக்குறாங்க. ஆனால் இரண்டு பேருமே வந்து உயிர் பழைக்கல, அவங்க வந்து உயிர் இழந்திருக்கிறாங்க. இந்த சூழ்நிலை வனத்துறைக்கு அதிகாரிகளுக்கு வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள வர வச்சிருக்கிறாங்க. அந்த அதிகாரிங்க அவங்க விசாரணையில் பார்க்கும்போது அவங்க வந்து அந்த ஆக்சுவலாக வந்து மதம் பிடிக்கிறது அப்படின்றது வந்து ஆண் யானைக்கு தான் மதம் பிடிக்கும், பெண் யானைக்கு மதம் பிடிக்காது. இது வந்து மதம் பிடிச்சி ஆக்ரோஷமான இது இல்லை. அது திடீர்னு பிடிக்காத ஒருத்தரோ இல்லை ஏற்கனவே வெறுப்பு இருக்கிற ஒருத்தரோ ஏதோ ஒரு சூழ்நிலை பிடிக்காத ஒரு செயலை செஞ்சுனே இருக்கிறாங்கன்னும் போது அவங்க வந்து திடீர்னு அடிச்சிட்டாங்க, தாக்கிட்டாங்க, தட்டிட்டாங்க அப்படின்ற இதுல அந்த யானை வந்து டக்குன்னு ஒரு ஆக்ரோஷமாயிட்டிருக்கும். ரெண்டாவது வந்து அந்த யானை வந்து உதயகுமார் கீழே விழுந்ததை வந்து அது தடவி கொடுத்ததுக்கு வந்து உதயகுமார் வந்து இவர் அவரை கா உறவினரை காப்பாற்றுறதுக்கு இவர் க யானை கட்டுப்படுத்துறது இது பண்ணும்போது அந்த யானை அந்த ஆக்ரோஷத்தில் அவர் பாகன் இது அதுலாம் இதுவும் இல்லாமல் அதுவும் டக்குன்னு தாக்கிட்டுருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயந்தான். இப்போ வந்து அந்த யானை வந்து உணவு எதுவும் எடுத்துக்கல. இந்த சம்பவம் நடந்த அப்புறம் அந்த யானை வந்து அமைதியாக இருக்குது, உணவு எதுவும் எடுத்துக்கல. அவங்கள ரெண்டு பேரையும் தாக்கினதுக்கு அப்புறம் பின்னாடி போன அந்த பாகன்கள், அதாவது அங்கே துணை பாகன்கள் மிச்ச பேர் இருப்பாங்க இல்லைங்களா, அந்த பாகன் வேறு பாகன்கள் போகும்போது வந்து யாருமே தேவயானி யானை வந்து டிஸ்டர்ப் பண்ணல. இது வரலும் அது மாதிரி தேவயானி யானை கோவப்பட்டதும் இல்லை, அது மாதிரி ஆக்ரோஷப்பட்டதும் இல்லை. இப்போ கூட அது அமைதியாக இருக்குது. அவர் மேலே ஏதோ ஒரு வெறுப்போ ஒரு தட்டினதில் ஏதோ ஒன்று சடனாக அது வந்து ஆக்ரோஷம் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது ஏதோ ஒரு வருத்தத்தினாலேயா இல்லை அந்த சம்பவம் நடந்த ஏதோ ஒரு விஷயத்தினாலேயா என்ன ஏதுன்னு தெரில, தேவயானி யானை வந்து இப்போ உணவு அவங்க வச்சா கூட அது சாப்பிட மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சம்பவத்தின் காரணமாக, இது கோயிலில் நடந்த சம்பவன்றனால, இந்த சம்பவம் நடைபெற்றதின் காரணமாக திருச்செந்தூர் முருகர் கோயில் வந்து நாற்பத்தஞ்சு மணி நேரம் நடை சாத்தப்பட்டிருக்குது. இப்போது அந்த கோயில் யானை வந்து சாப்பிடாதனால அதுக்கு மருந்து கொடுக்கறதுக்கு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுதான் நடந்த சம்பவம். ஓகே வியூவர்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your support. Bye bye, see you again.